இந்த இரட்டை கொலைக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்டா, முதல் காரணம் காவல்துறை. எந்த குற்றம் நடந்தாலும் காவல்துறை பொறுப்பேற்பதில்லை. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை நடந்தது. காவல்துறை பொறுப்பேற்றுச்சா? நாங்க திமுக கட்சி கொடி ஏன் கட்டிக்கிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி, நாங்கெல்லாம் வந்து அண்ணா திமுக காரர்கள், இது டோல்கேட்ல போறதுக்காக தான் திமுக கொடியை கட்டியிருக்கிறோம்
இந்த உண்மை எது இருக்கோ அதை தானே காவல்துறை வெளியிடுவாங்க
அப்படின்னு சொல்லி திமுக காரனா இருந்தா அண்ணா திமுக காரனா இருந்தா அயோக்கியம் அயோக்கியம் தானே, அவன் மீது நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு யாருக்கு விளக்கம் கொடுக்குறீங்க? கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கன்னு பதிவாயிருக்கா இல்லையா காவல்துறையில? கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்காக ராஜ்குமார் கைது செய்யப்பட்டு உள்ள வச்சிருந்து திரும்ப வெளியில விட்டுருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன அவங்க சொந்த பகைன்னா? வெளியூர்ல இருந்து வந்தவனுக்கு சொந்த பகையா? கனிம வள கொள்ளை அடிப்பவர்கள், தட்டி கேட்பவர்கள், சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க திமுக ஆட்சியில. யாரு போய் புகார் கொடுக்குறானோ உடனே இன்னாரு வந்து புகார் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி யார் மேல புகார் கொடுக்குறோமோ அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு வித்தின் 10 மினிட்ஸ்ல கொடுத்துட்றாங்க. உங்கள் கவனம் உங்க குடும்பத்து மேலேயே இருக்கும். உங்க பையனை அடுத்து எப்படி முதலமைச்சராக்கலாம், உங்க பேரனை எப்படி அரசியலுக்குள்ள கொண்டு வரலாம், இப்படிங்கிறதுல தான் உங்களுடைய கவனம் இருக்கே ஒழிய.
yellowbench tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இயக்குனர் மு. kalanjiyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் thambi.
mayiladuthurai யில முட்டம்ங்கிற கிராமத்துல 2 பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. சாராயம் விற்பதை தட்டி கேட்டதா சொல்றாங்க. ஆனா அதற்கு மறுப்பு தெரிவித்து காவல்துறை பதில் கொடுத்திருக்காங்க. இது குறித்து உங்களுடைய முதல் கருத்தை சொல்லுங்க சார்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதாவது திராவிட மாடல் அரசு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததிலிருந்து இங்கே வந்து கள்ளச்சாராய விற்பனை என்பது தலைவிரித்து ஆடுது. இது வந்து அரசுக்கும் தெரியும் யார் யார் சாராயம் எங்கெங்கே விற்கிறாங்க அப்படின்னு. இது காவல்துறைக்கும் நல்ல தெளிவாக தெரியும் யார் யார் எங்கெங்கே சாராயம் விற்கிறாங்க. இந்த குறிப்பிட்ட இந்த mayiladuthurai க்கு அருகே இருக்கிற இந்த முட்டத்தில், அதாவது பெரம்பூர் காவல் சராகத்துக்கு வருது அந்த இடம், அங்கே சாராயம் விற்கிற ராஜ்குமார் அப்படிங்கிறவரை அடிக்கடி காவல்துறை கைது செய்து போகிறதும், அதுக்கப்புறமா ஒரு உள்ளே போனதுக்கப்புறம் அவர் கவனிக்கிறபடி கவனிப்பார் போல தெரியுது, அவரை வந்து வெளியில் விட்டுறதும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதே போல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இது மாதிரி ஓப்பனா வீதியில வச்சு கள்ளச்சாராயம் விற்கிறீங்களேன்னு தட்டி கேட்பவர்களை எல்லாம் விரட்டி அடிப்பதும் அவர்களை கொலை மிரட்டல் செய்வதும் வாடிக்கையாகவே இது தொடர்ந்து இருந்திருக்கு. இது ஒன்றும் புதிய சம்பவம் கிடையாது. இது வாடிக்கையாகவே அங்கு தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இது காவல்துறைக்கு நல்லா தெரிகிற ஒரு சம்பவம். போன வாரம் இதே கள்ளச்சாராய விவகாரத்தில் குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கிற ராஜ்குமார், தங்கத்துரை, மூவேந்தன் இவங்க 3 பேர் மேலையும் தொடர்ந்து வழக்குகள் இருக்கிறதுனாலையும் கள்ளச்சாராயம் இவர்கள் தொடர்ந்து காய்ச்சி விற்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில் இதை யாரு இவங்க இதுக்காக வேண்டி காவல்துறைக்கு நெருக்கடி கொடுக்கறது யாரு, யாரு வந்து நம்ம மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி இவர் ராஜ்குமார் சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பாலிடெக்னிக் படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன், ஒரு சமூக பொறுப்புள்ள ஒரு இளைஞன், அவன் பேர் வந்து ஹரிஸ். அந்த ஹரிஸ் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லி அவனை வந்து அடிக்கணும், அவனை வந்து மிரட்டி வைக்கணும் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணி களத்தில் இறங்குறாங்க. இப்போ பக்கத்து ஊர்ல இருந்து இந்த ஊருக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஹரீஸினுடைய நண்பன் ஹரிசக்தி அப்படின்னு பேர். அது ஒரு 20 வயசு பையன், இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்க பையன். அப்புறம் இன்னொரு பையன் வந்து 3 பேர், அஜய்னு ஒரு பையன், 3 பேர் இருக்கும்போது இந்த கும்பல், இந்த கள்ளச்சாராய கும்பல் ஹரீஸை வந்து தாக்குறதுக்கு போகிற போது நடந்த சிக்கல்ல அந்த 3 பேரையுமே கத்தியால வந்து குத்துறாங்க, மாறி மாறி குத்துறாங்க.
அஜய்ங்கிற ஒரு பையன்.
அதுல 2 பேர் இப்போ இறந்துருக்காங்க. ஹரீஸும் ஹரிசக்தி இவங்க 2 பேரும் வந்து இங்கே வந்து இறந்துருக்கிறாங்க. இது இந்த இரட்டை கொலைக்கு யாரு காரணம் அப்படின்னு கேட்டா, முதல் காரணம் காவல்துறை. காவல்துறை தொடர்ந்து தெரிஞ்சு ஒருத்தர் சாராயம் விற்கிறாருன்னு தெரிஞ்சு அவரை ஓயாம கைது பண்ணிட்டு கொண்டு போய் உள்ள வைக்கிறதும் திரும்ப அவரை வெளியில விடுறதும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ முறையீடுகளை செய்தும் முறையா நடவடிக்கை எடுக்காததும் யாரு அப்படின்னா காவல்துறை தான் எடுக்கலை. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப திமுக அரசு தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் டாஸ்மார்க் இவ்வளவு டாஸ்மார்க் கடைகளை திறந்து வச்சு அரசே நடத்திட்டு இருக்கும்போது பேரலா கட்சியை சேர்ந்தவர்கள், பெரிய இன்ஃபுளுயன்ஸ் உள்ளவர்கள் கள்ளச்சாராயமும் தமிழ்நாடு முழுசும் காய்ச்சுறாங்களே, இதை தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? இது காவல்துறைக்கு தெரியாம நடக்குதா? பெரம்பூர் சராக காவல்துறை அதிகாரிகளுக்கு இது தெரியுமா தெரியாதா? மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு இது தெரியுமா தெரியாதா? இந்த mayiladuthurai மாவட்டங்கிறது புதுசா ஆரம்பிச்ச ஒரு மாவட்டம், ஒரு சின்ன மாவட்டம். அந்த மாவட்டத்துக்குள்ள எங்கெங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படிங்கிறது மாவட்ட காவல்துறைக்கு தெரியாதா?
ஆனா நடவடிக்கை எடுத்துக்கிட்டு தானே சார் இருக்காங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் தான் இப்போ கைதாகி உள்ள போயிட்டு தானே வெளியில வர்றாரு. அந்த மாதிரி நடவடிக்கை.
இல்லைங்க, இந்த கைதாகி உள்ள போறது அப்படிங்கிறது இருக்கு பாருங்க, அங்கதான் வந்து கேள்வியே எழுது. கள்ளச்சாராயம் காய்ச்சுறவர்கள் மேல நீங்க வந்து குண்டர் சட்டம் போடணும். இந்த குண்டர் சட்டம் என்கிற சட்டமே இந்த கள்ளச்சாராய வியாபாரிகளை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் எம்ஜிஆர் காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம். இந்த சட்டம் ஏன் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது பிரயோகப்படுத்தப்படவில்லை? எத்தனை பேரை நீங்க குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சிருக்கீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுறவங்களை? சொல்லுங்க பாப்போம். அப்ப நீங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே போவீங்கன்னா, இப்ப நான் சொல்றேன், இந்த இரட்டை கொலையில் முதல் குற்றவாளிகளாக இருக்க காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்கப்படணும். அவ்வளவு பேரையும் கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணணும் அவங்க எல்லாரையுமே. அவர்களுக்கு தெரியாமையே அங்க கள்ளச்சாராயம் வித்தாங்க. அப்ப இந்த கள்ளச்சாராய வியாபாரிகள்கிட்ட கையூட்டு வாங்கிக்கிட்டு அவர்கள்ட்ட பணம் வாங்கிக்கிட்டு அவர்களை அரசு அனுமதியோடு அங்கீகரிக்கிறது மாதிரி தானே அது அர்த்தம்.
ஆனா காவல்துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க. தினேஷ்ங்கிற பையனை வந்து மிரட்டியிருக்காங்க. அந்த அந்த ஒரு பேச்சுவார்த்தை, அந்த ஒரு தகராறுங்கிற காரணத்தினால தான் இந்த கொலை நடந்திருக்கே தவிர இது வந்து கள்ளச்சாராயத்துக்கும் இதுக்கு தொடர்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி அறிக்கை கொடுத்துருக்காங்க.
இது ஒண்ணு நான் சொல்றேன் கேளுங்க. தமிழ்நாடு காவல்துறை இந்த திராவிட மாடல் அரசுல வந்து அவங்க காவல்துறை மாடல் ஒன்று வச்சிருக்கு. எந்த குற்றம் நடந்தாலும் காவல்துறை பொறுப்பேற்பதில்லை. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மிகப்பெரிய பாலியல் வன்கொடுமை நடந்தது. காவல்துறை பொறுப்பேற்றுச்சா? காவல்துறை பொறுப்பேற்கல. வந்து புது விளக்கம், சிட்டி கமிஷனர் வந்து புதுசா ஒரு விளக்கம் கொடுத்து நீதிமன்றம் வந்து மிக கடுமையாக உங்களை யார் வந்து விளக்கம் கொடுக்க சொன்னது, ஏன் வந்து குற்றத்தை திசை திருப்புறீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் மதிப்புக்குரிய சென்னை மாநகர கமிஷனராக இருக்கிற ஐயா அருண் அவர்களை கடுமையா வந்து நீதிமன்றம் கண்டிச்சிச்சு. ஒண்ணு. அடுத்தது, திமுக கட்சி கொடியை கட்டிக்கிட்டு கார்ல விரட்டி வந்து பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஒரு கும்பல், அந்த அதுலயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா, நாங்க திமுக கட்சி கொடி ஏன் கட்டிக்கிட்டோம் தெரியுமா அப்படின்னு சொல்லி, நாங்கெல்லாம் வந்து அண்ணா திமுக காரர்கள், இது டோல்கேட்ல போறதுக்காக தான் திமுக கொடியை கட்டியிருக்கிறோம்
இல்லை, உண்மை எது இருக்கோ அதை தானே காவல்துறை வெளியிடுவாங்க.
அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளிகளை பேச வைப்பதன் மூலமாக அரசை காப்பாற்றுகிற முயற்சியை காவல்துறை முன்னெடுக்குது.
இல்லை, காவல்துறைக்கு அது அது என்ன ஒரு தேவை இருக்கு காவல்துறை வந்து அரசு காப்பாற்றுவாங்க?
இப்ப நான் என்ன கேட்கிறேன், திமுக கொடியை கட்டிட்டு போனா டோல்கேட்ல வந்து விட்டுருவாங்களா? அப்ப இது வந்து சரியாது நான் கேட்கிறேன். அப்ப இது வந்து
இல்லை, அப்படி அவங்க நினைச்சிருக்காங்க, அந்த காரணத்தினாலதான் அந்த கட்டியிருக்கோம்னு சொன்னாங்கன்னு சொல்றாங்க சார்.
அதுதாங்க சொல்றேன், குற்றவாளிகள் திமுக காரர்கள், அவர்களை காப்பாற்றுவதன் மூலமாக அண்ணா திமுக மேல திசை திருப்பி விடுறதுக்கு தான் இவங்க முயற்சி பண்றாங்க. அதே தான் இப்ப இங்கேயும் செய்யறாங்க பொறுப்பற்றத்தனமா.
இல்லை, திமுக காரர்களே இல்லை, அவர் அதிமுகன்ட்டு அவரே தான் சொல்லியிருக்காரு சார் வீடியோல.
கள்ளச்சாராயம் தம்பி, கள்ளச்சாராயம் அதை தாங்க அவனை அடிச்சு மிரட்டி சொல்ல சொன்னா அவன் சொல்லாம என்ன பண்ணுவான்? குற்றத்துக்கு என்ன நடவடிக்கையோ அதை எடுக்கிறத விட்டுட்டு யாரா இருந்தா என்ன? நான் கேட்கிறேன், திமுக காரரா இருந்தா ஏதாவது தப்பா?
திமுக காரனா இருந்தா என்ன, அண்ணா திமுக காரனா இருந்தா என்ன, அயோக்கியம் அயோக்கியம் தானே. அவன் மீது நடவடிக்கை எடுக்கிறத விட்டுட்டு யாருக்கு விளக்கம் கொடுக்குறீங்க?
இந்த கள்ளக்குறிச்சியில கூட கள்ளக்குறிச்சி சம்பவம் நடப்பது கூட வந்து திமுக அவர் திமுகவுல இருந்தாருங்கிறதான் பெருசா பேசுறீங்களே தவிர அதை சரி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசல.
அத தம்பி தம்பி சரி செய்
இன்றைக்கு mayiladuthurai சம்பவத்துல கூட அதிமுக கட்சி சேர்ந்தவரும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஆளும் கட்சியிலன்னு சொல்றாங்க சார்.
தம்பி, நான் என்ன கேட்கிறேன்னா, குற்றவாளிகள் யாரா இருந்தால் என்ன, எதுக்கு விளக்கம் கொடுக்குறீங்கன்னு நான் கேட்கிறேன். குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்.
இல்ல தவறான கருத்து பரவும் போது விளக்கம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குதானே?
தவறான கருத்தெல்லாம் இங்க யாருமே பரப்பல. குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டால் இங்க யாரும் தவறான கருத்தை பரப்ப மாட்டாங்க. யார் அந்த சார் அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. உலகமே அந்த கேள்வியை கேட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் நீங்க பதில் சொல்லிருக்கீங்களா?
இந்த விசாரணை போயிட்டு இருக்கு, சிஐடி விசாரணையும் போயிட்டு இருக்கு.
காவல்துறைக்கு இருங்க, காவல்துறைக்கு யார் அந்த சாருன்னு தெரியுமா தெரியாதா? அந்த அந்த குற்றவாளி, கைது செய்யப்பட்ட குற்றவாளியை கேட்டா அவன் சொல்ல மாட்டானா? நான் கேட்கிறேன், யார் அந்த சாருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னியடா, யாரடா சொன்னேன்னு கேட்டா அவன் சொல்லிட மாட்டானா? இந்த இப்ப இப்படி வந்து நீங்க நாங்க திமுக காரர்கள் இல்லை, நாங்கள் அதிமுக காரர்கள்னு விளக்கம் சொல்ல வைக்கிற நீங்க, அதே மாதிரி அவனை வந்து மீடியாவில் பேச வைங்களேன் பாப்போம். சரி, இப்ப பாருங்க, இவர்கள் மூவரும் தங்கத்துரையும் ராஜ்குமாரும் மூவேந்தனும் Kallasaraya வியாபாரிகள் என்பது ஒட்டுமொத்தமா காவல்துறைக்கு தெளிவா தெரியும். சென்ற முறை கள்ளச்சாராயம் காய்ச்சி வீதியில வச்சு வித்தார் என்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் ராஜ்குமார் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படின்னா இந்த இரட்டை கொலை, கள்ளச்சாராயம் விற்கிறத தட்டி கேட்ட சமூக அக்கறை உள்ள படித்த இளைஞர்களால் தான் நடந்திருக்கு. அவர்களை தீர்த்து கட்டணும், அவர்களை ஒழிச்சு கட்டணும், அவர்களை கொலை செய்யணும், இல்லைன்னா இவர்கள் தொடர்ந்து தனக்கு துன்பம் கொடுப்பாங்க, இந்த பகுதியவே ஒரு அச்சுறுத்தலுக்கு கொண்டுகிட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ராஜ்குமாரும் தங்கத்துரையும் மூவேந்தனும் திட்டமிட்டு இந்த படுகொலையை செஞ்சிருக்காங்க. இதுல போலீஸ் வந்து இல்ல இல்ல அது அவங்க சொந்த பிரச்சனைன்னா, அவங்க 3 பேரும் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்கன்னு பதிவாயிருக்கா இல்லையா காவல்துறையில? கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்காக ராஜ்குமார் கைது செய்யப்பட்டு உள்ள வச்சிருந்து திரும்ப வெளியில விட்டுருக்கீங்கல்ல, அப்புறம் என்ன அவங்க சொந்த பகைன்னா? வெளியூர்ல இருந்து வந்தவனுக்கு சொந்த பகையா? சொல்லுங்க பாப்பா. அப்போ இந்த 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 எஸ்கேபிசம் இருக்கு பாருங்க, இந்த வேலையைத்தான் திராவிட மாடல் அரசு, குறிப்பா திமுக அரசு, மதிப்புக்குரிய mkstalin அவர்களினுடைய அரசு இந்த வேலையை தொடர்ச்சியா செய்யுது. பொறுப்பேற்று அதுக்கு உரிய நடவடிக்கை எடுத்து அது திரும்ப நடக்க விடாமல் செய்வதற்கான வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க.
இல்லை, இன்றைக்கு கூட ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதுல வந்து இந்த மாதிரியான பாலியல் தொல்லைகள் தொடர்பான வழக்குகள் போயிட்டு இருக்கு, இந்த மாதிரியான விசாரணை நடக்குதா அப்படின்னு கேட்கும்போது தொடர்ந்து விசாரணை போயிட்டு இருக்கு, நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்றாரு சார். நீங்க ஆனா நடவடிக்கை எடுக்கிறாங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஏங்க, இந்த நான் கேட்கிறேன், அதிமுக ஆட்சி நடந்தது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடுவில் வந்து ஆட்சி பொறுப்பேற்று நடத்தினாங்க. அப்ப நடக்காத பாலியல் குற்றங்கள் எல்லாம் திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏன் நடக்குது? இப்ப கூட பாருங்க, ஒரு காவல்துறை இணை ஆணையர் கைது செய்யப்பட்டிருக்கார். எது கைது செய்யப்பட்டிருக்கார்?
பாலியல் குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். புரியுதுங்களா சொல்றது? காவல்துறையில் இருக்கிற பெண்கள் பாலியல் குற்றத்துக்கு உட்படுத்தப்படுறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்துல படிக்கிற ஒரு பெண் பாலியல் குற்றத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கா. புரியுதுங்களா? தொடர்ச்சியா தமிழகத்துல கூலிப்படை தாக்குதல்கள் மிக மோசமாக நடக்குது. பெரிய பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்படுறாங்க. என்ன உரிய நடவடிக்கை எடுத்தீங்க? சாதிய வன்கொடுமைகள் தொடர்ச்சியா நடக்குது. வேங்க வயல்ல நீங்க என்ன முடிவு பண்ணீங்க? எவன் மலத்தண்ணியை குடித்து கொண்டு இருந்தானோ அவன்தான் மலம் கலந்தான்னு நீங்க வந்து சொல்றீங்க. இதெல்லாம் எப்படி நியாயம்னு நான் கேட்கிறேன். ஒரு பக்கம் கூலிப்படைய கொலைகளை தடுத்து நிறுத்த மாட்டேங்கிறீங்க, ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைகள் காவல்துறை வரைக்கும் வந்துருச்சு. காவல்துறையில் துணிச்சலா பெண்கள் வேலை செய்ய முடியாத ஒரு சூழல் வந்து இன்றைக்கு வந்து உருவாகி இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேட்டா எந்த பதிலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கள்ளச்சாராய படுகொலைகள் இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சியில நடந்ததை விட தமிழ்நாட்டில் வேற ஏதாவது நடக்கணுமா? அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? அப்ப முதலமைச்சர் என்ன சொன்னார்? இனி ஒரு சம்பவம் எனது ஆட்சியில் நடக்க விடாம நான் பார்த்துக்குவேன்னு சொன்னார்ல. இப்ப இந்த இரட்டை கொலைக்கு என்ன பதில் சொல்வார் அவரு? அதுக்கு தான் போலீஸை வச்சு அதை மடை மாத்துறீங்களா நீங்க? தமிழ்நாட்டில் இப்ப கள்ளச்சாராயமே இல்லையா? கல்வராயன் மலையில் கள்ளைச்சாராயம் காய்ச்சப்படுதா இல்லையா? தமிழக அரசு பதில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். தொடர்ந்து திமுக காரர்கள் கல்வராயன் மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்களா இல்லையா? இது மாநில அரசுக்கு தெரியுமா தெரியாதா? மாநில காவல்துறை தலைவருக்கு தெரியுமா தெரியாதா? அந்த சராகத்தில் இருக்கக்கூடிய மாநில காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தெரியுமா தெரியாதா? இன்ஸ்பெக்டருக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப இந்த தவறை செய்ய விட்டு கொண்டிருப்பது எது? அரசு தானே. அரசு தானே பொறுப்பு. காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தொடர்ச்சியா நடவடிக்கை எடுக்கணுமா வேண்டாமா? இதுக்கு இதையெல்லாம் கட்டுப்படுத்தாம ஒரு பக்கம் நீங்க டாஸ்மாக்கை திறந்து வச்சு தமிழச்சிகளுடைய தாலியை அறுக்குறீங்க, இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயத்தை புழங்க விட்டு தமிழர்களுடைய உயிர்களை பறிச்சு தமிழச்சிகளை விதவைகளா மாத்துறீங்க. இதுதானே? இதுக்கு வந்து அம்மையார் kanimozhi அவர்கள் வந்து பதில் சொல்லட்டும். இந்தியாவிலேயே அதிகம் இளம் விதவைகள் உள்ள மாநிலம் தமிழ்நாடுன்னு சொன்னீங்களே, நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா அது என்ன மாற்றம் கொண்டு வந்தீங்க மதிப்புக்குரிய kanimozhi அம்மா அவர்களை நான் கேட்கிறேன். அப்போ பெண்கள் பாலியல் கொடுமைக்கு உட்படுத்தப்படுறாங்க, படுகொலைகள், அதாவது கூலிப்படை படுகொலைகள், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வரைக்கும் கூலிப்படை படுகொலைகள் இன்னைக்கு வரைக்கும் கட்டுப்படுத்தப்படலை, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இந்த kanimozhi அவர்கள் வந்து பொள்ளாச்சி சம்பவத்துல அதிமுக நடவடிக்கையே எடுக்கல, நாங்க போராடணும், ஆனா ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறாங்க, அதனால வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குன்னு kanimozhi அவர்கள் பேசுறாங்க.
ஏங்க, அதிமுக காலகட்டத்தில் இது போன்ற கொடூரமான குற்றங்கள், கள்ளச்சாராய சாவுகள் இவையெல்லாம் வந்து ரொம்ப பெரிய அளவுல வந்து நடக்கலைங்க. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தாங்க இதெல்லாம் நடக்குது. இப்ப பாருங்க, புதுக்கோட்டை பக்கத்துல போன மாசம் 17ஆம் தேதி ஜகஃபர் அலி அப்படின்னு ஒருத்தர் கனிம வள கொள்ளையை தட்டி கேட்கிறார். குவாரியில வெட்டுறாங்க, சட்ட விரோதமா குவாரியில கல்லு அடிச்சு கல்லுகளை வந்து உடைச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் ஒரு சமூக ஆர்வலர், அதை போய் கேட்கிறார். அவர் படுகொலை செய்யப்பட்டார். தமிழக அரசின் நிலைப்பாடு என்ன? கனிம வள கொள்ளை அடிப்பவர்கள், தட்டி கேட்பவர்கள், சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க திமுக ஆட்சியில. இப்ப நான் கேட்கிறேன், திமுக ஆட்சி அதிகாரத்திலிருந்து குவாரிகள் வந்து சட்ட விரோதமா நடக்கலையா? அதை யார் தடுத்து நிறுத்துவது? மணல் கொள்ளை நடக்குதா இல்லையா? அதை யார் தடுத்து நிறுத்துவது? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்க, நாங்க மக்களுக்கு நல்லது செய்யறோங்கிறீங்க, எதா இருந்தாலும் நாங்க தட்டி கேட்போங்கிறீங்க. அப்ப ஜகஃபர் அலி கொல்லப்பட்டதுக்கு யார் பொறுப்பேற்பது? அதுக்கும் நீங்க ஏதாவது ஒரு நொண்டி காரணம் சொல்லுவீங்களா? இங்க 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 தமிழ்நாட்டுல மணல் வள கொள்ளை, மலை வள கொள்ளை, கனிம வள கொள்ளைகள், அப்புறம் வந்து பாலியல் துன்புறுத்தல்கள், சட்டத்துக்கு விரோதமான படுகொலைகள், சாதிய வன்கொடுமைகள், இவை எல்லாமே கடந்த 4 ஆண்டு காலத்துல திமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு பல பல மடங்கு கூடியிருக்கு. இதுதான் வந்து உண்மை.
இல்ல, ஒரு ஆட்சி, ஒரு அதிகாரம், ஒரு கட்சிங்கிற மாதிரி நீங்க விமர்சனம் பண்றது வந்து ஒரு கட்சி, இந்த கட்சி ஆட்சியில் இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் தான் தொடர்ந்து வச்சிருக்கீங்க. திமுக அதிமுக ஆட்சி காலத்துல குறைவா நடந்துச்சு, இப்ப அதிகமா நடந்துச்சுங்கிற மாதிரி விமர்சனம் தான். ஒரு ஆட்சி அதிகாரம், அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கிறதுக்கான காலதாமதம் ஆக தானே செய்யும். இப்போ ஒரு கொலை நடந்தது, அதற்கான என்ன காரணம்னு விசாரிக்கிறோம், அங்க போய் நேரடியாக விசாரிக்கணும், எல்லா விசாரணைக்கு பிறகு தானே தெரிய வரும். ஒரு செய்தி வந்த உடனே இதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி பேசுறது.
தம்பி, இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப உதாரணத்துக்கு இருங்க, இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன் உங்களுக்கு, கள்ளச்சாராய சாவு நடந்துச்சுல்ல, எவ்வளவு பெரிய சாவு, 50-60 பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டாங்க.
இப்ப காவல்துறை சொல்றதை நம்ப கூடாதாங்க?
உலகமே காரி துப்புச்சுல்ல, துப்புச்சா இல்லையா? அந்த கள்ளச்சாராய காய்ச்சி வித்தவர்கள் எல்லாரும் திமுக காரங்க, அவங்க வீட்டில எல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்களோட படம் வச்சிருந்தாங்க அப்படிங்கிற அளவுக்கு அது நிரூபிக்கப்பட்டுச்சா இல்லையா? தமிழ்நாடே திரண்டு போய் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த இடத்துல போய் நின்று அந்த கிராம மக்கள் ஒரே இடத்தில் வந்து அத்தனை பாடியை போட்டு எரியூட்டினாங்களா இல்லையா? நம்ம எல்லாம் பார்த்து கண்கலங்கினமா இல்லையா? அப்போ இன்னொரு தடவை கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டில் விற்கப்படாத படுறத அரசு அனுமதிக்கலாமா? இப்ப மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம் விற்கப்பட்டிருக்கு, ஒருத்தர் கைது செஞ்சு விடுவிக்கப்பட்டிருக்கார். இது எப்படி நியாயம்? இதை எப்படி வந்து அரசு அனுமதிக்குது? அந்த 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 பகுதியில அந்த பெரம்பூர் சராகத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும் அவங்க மேல. எதுக்கு இருக்காங்க காவல்துறை? அப்ப தமிழக அரசு என்ன செய்யணும்? என்னுடைய ஆட்சி அதிகாரத்தில் கள்ளச்சாராயம் விற்க கூடாதுன்னு நான் சொல்றேன். எப்படி வந்து நீங்க மயிலாடுதுறையில கள்ளச்சாராயம் விற்கிறதை எப்படி அனுமதிச்சீங்கன்னு சொல்லி உடனடியா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரம்பூர் காவல் சராகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். அப்பதான் நீங்க நேர்மையான அரசு. மத்த மத்த பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கு அப்பதான் வந்து ஒரு அச்சம் ஏற்படும். நம்ம சராகத்துல நம்ம கள்ளச்சாராயத்தை அனுமதிச்சோம்னா நாளைக்கு நம்ம சஸ்பெண்ட் செய்யப்படுவோம், துறை ரீதியான நடவடிக்கை தமிழக அரசு எடுக்குங்கிற அச்சம் அவங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரிதான் கல்வராயன் மலையில ஆயிரம் ஆயிரம் லிட்டர் சாராயம் காய்ச்சப்படுது அப்படின்னு சொல்லி இப்ப வரைக்கும் அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அந்த பகுதியில் வாழ்கிற மக்கள் அச்சுறுத்தப்படுறாங்க. அதை எதிர்த்து கேட்டால் நெருப்பு வச்சு கொளுத்திடுவாங்கன்னு பயப்படுறாங்க அந்த பகுதி மக்கள். பல பேர் கொளுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க கல்வராயன் பகுதியில் வாழ்ற மக்கள். அப்ப என்ன, கல்வராயன் மலை வந்து தமிழ்நாட்டுக்குள்ள இல்லையா? கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இருக்கிற கல்வராயன் மலை தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு. அப்ப ஏன் அங்க வந்து இது திமுகவினுடைய ஆட்சி அதிகாரம் அங்க செல்லாதா? அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு துறையே இருக்குங்க, தனித்துறை. புரியுதா உங்களுக்கு? கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு போதை பொருள் தடுப்பு துறையினே ஒரு துறை இருக்கு. எல்லாத்தையும் விடுங்க, போதை பொருள் அதிமுக ஆட்சியில இவ்வளவு போதை பொருள் கடத்தப்பட்டுச்சா? திமுக காரர்கள் தானே கடத்துறாங்க. திமுக ஆட்சி அதிகாரத்துல தான் இங்க பாருங்க, போதை பொருள் கடத்துறாங்க, கனிம வள கொள்ளையை தடுக்க மாட்டேங்கிறாங்க, கள்ளச்சாராயத்தை தடுக்க மாட்டேங்கிறாங்க, பாலியல் குற்றங்களுக்கு முறையான தண்டனை வாங்கி தர மாட்டேங்கிறாங்க, கூலிப்படை படுகொலைகளை வந்து தடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த மாதிரியான குற்றங்கள் நடைபெற்ற பிறகு வந்து அதிமுக கட்சியோ இல்ல எதிர்கட்சியோ naam tamilar கட்சியோ இந்த மாதிரியான தொடர் விமர்சனம் வைக்கிறீங்களே தவிர, இதற்கு முன்பே கள்ளச்சாராயம் நடக்குது, கள்ளச்சாராயம் விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி புகார்கள் தொடர்ந்து கொடுக்கணும் தானே. கட்சிகள் ரீதியா வந்து தவறு நடந்த பிறகு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, திமுக ஆட்சி சரியில்லைன்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, அதுதான் நான் சொல்றேன்.
புகார்கள் naam tamilar கட்சி எந்த அளவுக்கு வச்சிருக்காங்க?
இல்ல தம்பி, இல்ல தம்பி, இல்ல தம்பி, நாங்கள் இதை எங்களுடைய கட்சி naam tamilar கட்சியை பொறுத்தவரையில கள்ளச்சாராயத்துக்கு எதிராக களத்தில் தம்பிங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. புரியுதுங்களா? மிரட்டல் உருட்டல் காவல்துறைக்கு எதிராக தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்காங்க.
இல்ல தனி மனிதனா ஒரு பொதுமக்கள் ஒரு இளைஞர்கள் சொல்லும் போது அதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது ஒரு கட்சியா பெரிய அளவுல எடுத்து கொண்டு போயிருந்தா தடுக்க வாய்ப்புகள் இருக்குதானே சார்?
தம்பி இல்ல தம்பி, கனிம இங்க பாருங்க, கனிம வள கொள்ளைக்கு எதிராக நாங்கள் தொடர்ச்சியா போராடிக்கிட்டே இருக்கோம். sattaiduraimurugan எதற்காக கைது செய்யப்பட்டார்? கனிம வள கொள்ளைக்கு எதிராக நடந்த போராட்டத்தில் பேசியதற்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டார். அப்ப கனிம வள கொள்ளைக்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம், கூலிப்படை படுகொலைகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து போராடுறோம். கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிற எல்லா பகுதிகளிலுமே naam tamilar கட்சி காவல்துறையில் புகார் கொடுக்குது. ஒவ்வொரு பகுதியிலையுமே அதை எதிர்த்து போராட்டம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். ஊடகங்கள் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்குது. காவல்துறை யார் போய் புகார் கொடுக்குறானோ உடனே இன்னார் வந்து புகார் கொடுக்குறான் அப்படின்னு சொல்லி யார் மேல புகார் கொடுக்குறோமோ அந்த கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு வித்தின் 10 மினிட்ஸ்ல கொடுத்துட்றாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, mayiladuthurai யில ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் குறித்த காவல்துறையினுடைய அறிக்கை இருக்குல்ல, அது எப்படி பொது வெளிக்கு எப்படி வந்துச்சு, எப்படி வந்துச்சுன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல ஊடகங்களுக்கு தான் அந்த அறிக்கையோ இந்த தவறான செய்திகளை பரப்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி தான் காவல்துறை அறிக்கை கொடுத்திருக்காங்க.
அதை தான் நான் சொல்றேன். அப்ப நீங்க என்ன செய்றீங்க, உங்களுடைய மைண்ட் செட்டே எப்படி இருக்குன்னா, முதல்ல ஊடகத்துக்கு அதை லீக் பண்ணணும், ஊடகத்துக்கு சொல்லணும். நீங்க யாருக்கு பதில் சொல்லணும்? நீங்க அரசுக்கு பதில் சொல்லுங்க. அரசு கேள்வி கேட்கிற அரசா இருந்தா தானே நீங்க பதில் சொல்லணும். அரசு தான் வந்து ஒரு பொம்மை அரசா ஆகிப்போச்சு. என்ன நடந்தாலும் நீங்க கேள்வி கேட்கிற மனநிலை இந்த அரசுக்கு கிடையாது. அதனாலதான் இங்க வந்து கள்ளச்சாராயம் கடுமையா வந்து காய்ச்சப்படுது, போதைப் பொருள் கடத்தப்படுது, வந்து வன்கொடுமைகள், பெண் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ச்சியா நடக்குது. எங்க காவல்துறை ஒரு காவலருடைய செயினை பறிச்சுட்டு போறாங்க.
காவல்துறையில் இருக்கிற ஒரு காவல்துறை அதிகாரி லட்சக்கணக்கில் எல்லாரையும் மிரட்டி பணம் வாங்கியிருக்காருங்க, ஒரு பாடி பில்டர் மாதிரி இருந்துகிட்டு. புரியுதா சொல்றது? அப்ப இந்த கொடுமையெல்லாம் நான் என்ன கேட்கிறேன், ஏன் இதுக்கு முன்னாடி இருந்தவர்களுடைய ஆட்சி அதிகாரத்துல ஏன் நடக்கல? இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் மட்டும் ஏன் இந்த குற்றங்களை எல்லாம் செய்கிறார்கள்? பாலியல் குற்றம் செய்கிறார்கள், அதுக்கப்புறம் பொதுமக்களை மிரட்டி பணம் பறிக்கிறாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களையே பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்துறாங்க. இதெல்லாம் ஏன்னு நான் கேட்கிறேன், ஏன் உங்க ஆட்சியில மட்டும் ஏன் நடக்குது? நீங்க முறையா காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் முதலமைச்சர் வச்சில்ல, சரியான நடவடிக்கையை காவல்துறைகள் மீது நீங்க எடுக்கல, உங்க கவனம் நிர்வாகவியலில் இல்லை, உங்க கவனம் உங்க குடும்பத்து மேலேயே இருக்கு. உங்க பையனை அடுத்து எப்படி முதலமைச்சராக்கலாம், உங்க பேரனை எப்படி அரசுக்குள்ள கொண்டு வரலாம், இப்படிங்கிறதுலதான் உங்களுடைய கவனம் இருக்கே ஒழிய மக்களுக்கு நல்லது செய்யணும். இங்க தவறுகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு, எல்லா துறைகளிலும் ஊழல், லஞ்சம், லாவண்யம் என்று எல்லாமே மலிஞ்சு போச்சு இந்த 4 வருஷத்துல. இதை எப்படி மூடி மறைக்கிறதுன்னு தான் நீங்க முயற்சி பண்றீங்களே ஒழிய இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கொண்டு வந்து இப்ப வந்து திடீர்னு வந்து என்ன எல்லாரும் அப்பான்னு அழைக்கிறாங்க. யார் அழைச்சது உங்களை அப்பான்னு? யாருங்க அழைச்சது? நீங்களா சொல்லிக்குவீங்களா என்ன அப்பான்னு அழைக்கிறாங்க, என் பையனை வந்து எல்லாரும் அண்ணன்னு அழைக்கிறாங்க, யார் உங்களை அழைச்சதுன்னு நான் கேட்கிறேன். நீங்களா சொல்லிக்கிறது.
இல்ல, அந்த வீடியோவிலே சொல்றாரு, மணிப்பூர்ல வந்து முதலமைச்சர் வந்து பதவி விலகி இருக்காரு, இது முன்னாடியே நடந்துக்க வேண்டிய சம்பவம், அந்த மாதிரியான கொடூரங்கள்லாம் நடக்குது. அந்த மாநிலங்கள்லாம் பேசாம இங்க இருக்கக்கூடிய மாநிலங்களை வந்து விமர்சனம் பண்றது வந்து அவங்க மறுபடியும் மறு ஆய்வு செய்யணும், மற்ற கட்சிகள் வந்து மறு ஆய்வு செய்யணும், தமிழ்நாடு ஆட்சி சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குன்னு ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க.
அதுதான் நாங்கள் என்ன சொல்றோம், நீங்க எப்பவுமே உங்களுக்கு ஒரு புத்தி இருக்கு திராவிட மாடலுக்கு, அது என்னன்னு கேளுங்க. இப்ப நாங்க சொல்றோம்னு வைங்க, ஏங்க இந்த மாதிரி mayiladuthurai யில 2 இளம் பையங்களை வந்து கள்ளச்சாராயம் விற்கிறவர்கள் கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனே பீகாரில் கள்ளச்சாராயம் விற்று கொலை நடக்கவில்லையா? மராட்டியத்தில் கள்ளச்சாராயம் விற்று 5 பேர் கொலை செய்யப்படவில்லையா? மேற்கு வங்கத்தில் 3 பேர் கொலை செய்யப்படவில்லை? இப்படிதான் ஏங்க உங்களை நாங்க கேட்கறது இந்தியாவில் எங்கெங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னு நாங்க கேட்கல.
இல்ல, அதையும் பேசணும் தான் சார், அதை பேச மாட்டீங்க.
இதுதான் இந்த ஐயா கி வீரமணி அவர்கள், ஐயா mkstalin அவர்கள், இந்த திராவிடர்களுடைய புத்தியே இதுதான். நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொன்னா ஏன் நீங்கெல்லாம் அவன்லாம் தப்பு பண்ணலையா, அது தப்பு இல்லையா அப்படின்னு தான் பேசுவாங்களே ஒழிய தன்னுடைய தவறை சுட்டி காட்டுகிறார்கள். இந்த தவறை நாம் எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற முயற்சியில இறங்க மாட்டாங்க. அந்த அடிப்படையில தான் இப்ப இவர் என்ன சொல்றாரு, நீங்க மணிப்பூர், நீ வந்து ஒரிசா, நீ அங்க, நீ இங்க, நீ ஏன் பேசுற? யோ, நீ சரியா இல்லைன்னு நாங்க சொல்றோம். நீங்க சரியா இருக்கிறதுக்கு நாங்கள் சொல்லுகிற காரணம் தவறா இருந்துச்சுன்னா இது இது தவறு, இது இது சரி அப்படின்னு நீங்க சொல்லணும். அதை விட்டுட்டு அங்க இருக்குது அதை நீங்க கேட்கல, இங்க நடக்குது அதை நீங்க ஏன் நாங்க கேட்கணும்? அதை ஏன் மாநிலத்தில் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து தவறு செய்கிறார்கள், அவர்களெல்லாம் நீங்க ஊக்குவிக்கிறீங்க.
அது தப்பு. முதல் நடவடிக்கை காவல்துறை மேல எடுக்கணும். நான் தான் சொல்றேனே, mayiladuthurai இரட்டை கொலைக்கு முதல் காரணம் காவல்துறை. எந்த வகையில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்கள் மீது முறையான சட்ட நடவடிக்கை எடுக்காததுனாலதான் அவர்கள் துணிச்சலோடு வெளியில வந்து தட்டி கேட்கிற பிள்ளைகளை கொலை செய்கிற அளவுக்கு இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க முறையா நடவடிக்கை எடுத்து அந்த பகுதியில் கள்ளச்சாராயமே இல்லை என்கிற ஒரு நிலையை உருவாக்கணுங்கிற சட்ட நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா எப்படி இது நடக்கும்? அப்ப சட்ட நடவடிக்கை எடுக்காத காவல்துறை மேல நீங்க நடவடிக்கை ஏன் எடுக்கல? இந்த கேள்வி இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில் இருக்கு, எனக்கு இல்ல. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, போலீஸ் தாங்க காரணம் இதுக்கு. போலீஸ் அவர்களிடம் காசு வாங்கிக்கிட்டு அவங்க வந்து ஒரு இயைபு தன்மையோட நெளிவு சுழிவோட நடந்துக்கிறாங்க. அவங்கள பார்த்தா எந்திரிச்சு நிக்கிறாங்க, மாசம் மாசம் பணம் கொடுக்குறாங்க, அதனால இவங்க வந்து கண்டுக்கிறது இல்ல.
இல்ல ஒட்டுமொத்த காவல்துறையும் இந்த மாதிரி விமர்சனம் வைக்க முடியுமா?
ஒட்டுமொத்த காவல்துறை மீதும் வைக்க வேண்டிய தேவையும் அவசியம் ஏன் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொடர்ந்த கூலிப்படை தாக்குதல்கள், எல்லா கட்சியை சேர்ந்த தலைவர்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. புரியுதுங்களா? முறையா இது இந்த கூலிப்படைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? ஒண்ணு. அடுத்தது பாலியல் வன்கொடுமைகள். பாலியல் வன்கொடுமைகள் செய்பவர்கள் திமுக காரர்களா இருந்தா நீங்க அவங்கள பாதுகாப்பீங்களா? யாரா இருந்தா என்னங்க? யாரா இருந்தா என்ன?
யாரையும் பார்க்கல, சட்டத்திட்டம்லாம் அதிகரிச்சிருக்கிறோம், நாங்க வந்து சட்டம் புதிதாகவே கொண்டு வந்திருக்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்புக்காக கொண்டு வந்திருக்கோம் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாங்க.
இங்க பாருங்க, நீங்க வந்து கல்வியை வந்து கல்வியில் தமிழ் படிக்காம யாரும் வந்து படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் கொண்டு வந்தீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டீங்களா? ஒன்னாவதுல ஆங்கில வழியில படிக்கிற ஆங்கில பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, தமிழ் வழியில படிக்கிற தமிழ் பள்ளிக்கூடமா இருந்தாலும் சரி, ஒன்னாவதுல இருந்து 10வது வரைக்கும் தமிழ் படிச்சே ஆகணும், கட்டாய பாடம்னு சொல்லி சட்டம் கொண்டு வந்தீங்க. நடைமுறைப்படுத்திட்டீங்களா? படுத்தலை இல்ல. அப்ப சட்டம் கொண்டுகிட்டு வந்து அதை நடைமுறைப்படுத்தலைன்னா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம், நடைமுறைப்படுத்திட்டீங்களா? அதுக்காக என்ன போராடினீங்க? இந்த 4 ஆண்டு காலத்துல என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பார்ப்போம். சாதிய வன்கொடுமைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. அதற்காக நீங்கள் காத்திரமாக எடுத்த நடவடிக்கை என்ன? சட்ட நடவடிக்கை என்ன? அதை சொல்லுங்க. அப்ப சும்மா வந்து வெட்டியா உட்காந்து நாங்க இது பார்த்து விட்டோம், அதை செய்து விட்டோம், இதை பண்ணி விட்டோம்னு சொல்றது கிடையாது thambi. நடவடிக்கை இது இனி ஒரு தடவை தவறு நடந்தால் இனி ஒரு தடவை அந்த தவறு நடக்காத அளவுக்கான நடவடிக்கை எடுக்கப்படணும். அப்படி எடுக்கப்பட்டால் மட்டும்தான் தவறுகள் தொடர்ந்து நடக்காது. ஒவ்வொரு தடவை ஒரே மாதிரியான தவறுகள் திரும்ப திரும்ப நடக்கிற போது அதை செய்கிறவர்கள் திமுக காரர்களாக இருந்தால் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிற மனநிலை தான் திமுக ஆட்சி இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கே ஒழிய, அவர்கள் குற்றவாளிகள். குற்றவாளி யாரா, என் வீட்டு பிள்ளையா இருந்தாலும் குற்றம் குற்றமே, நான் நடவடிக்கை எடுப்பேங்கிற மனநிலை முதலமைச்சருக்கு கிடையாது அப்படிங்கிறது தான் என் போன்றவர்களுடைய பார்வை.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் thambi.